குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai கொளத்தூரைச் சேர்ந்தவர் முருகன். இவரது பைக் கடந்த மாதம் காணாமல் போனது. கொளத்தூர் போலீசில் புகார் கொடுத்தார். போலீசார் சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். இரண்டு இளைஞர்கள் பைக்கை திருடியது தெரிய வந்தது. அவர்கள் செல்லும் வழியிலிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் அனைத்தும் அலசப்பட்டது. வில்லிவாக்கம் மாடவீதி பகுதிக்கு பைக் திருடிய இளைஞர்கள் வந்து போவது தெரிந்தது. போலீசார் அவர்களை ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பித்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன் வில்லிவாக்கத்தில் உள்ள வீட்டில் வைத்து இருவரும் கைது செய்யப்பட்டனர். அப்போது வீடு முழுக்க பைக் உதிரி பாகங்கள் இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் இளைஞர்களை கவனிக்கும் விதத்தில் கவனித்து விசாரித்தனர். அவர்கள் கொளத்தூர் சிவசக்தி நகரைச் சேர்ந்த ரமேஷ், ராஜமங்கலம் சைதன்யா என தெரிந்தது. பைக்குகளை திருடி அவற்றை பார்ட் பார்ட்டாக பிரித்து விற்பதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். திருடிய பைக்குகளை அப்படியே விற்றால் சிக்கிக் கொள்வோம் என பயந்து இந்த நூதன முறையை கையாண்டுள்ளனர். பகலில் உணவு delivery வேலைக்கு சென்று விலை உயர்ந்த பைக்குகளை நோட்டமிடுவார்களாம். இரவில் ஹெல்மெட் அணிந்து சென்று அந்த பைக்குகளை திருடி வந்துள்ளனர். திருடிய பைக்குகளை தனித்தனி பாகமாக பிரிக்க வில்லிவாக்கத்தில் வீடு வாடகைக்கு எடுத்துள்ளனர். இவர்களால் பிரிக்க முடியாத பைக்குகளை புதுப்பேட்டையில் கொடுத்து பார்ட் பார்ட்டாக பிரித்து வாங்குவார்களாம். இளைஞர்கள் கொடுத்த வாக்குமூலத்தை வைத்து இதுவரை ஏழு பைக்குகளை போலீசார் மீட்டனர். ரமேஷ், சைதன்யா மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்தனர்.